அன்பார்ந்த மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உமா பாலசுப்ரமணியனின் பணிவான காலை வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் ஒரு பொது பாடல் காணப்போகிறோம், முருக மயூர. இதில் கிருஷ்ணனின் ஏழு திருவிளையாடல்களை காணப்போகிறோம். நன்றாக கவனித்து பாருங்கள். முதலில் வரி வடிவம், அதற்கு பிறகு இசை, அதற்கு பிறகு உரை. இப்பொழுது முதலில் வரி வடிவம். முருக மயூர சேவக சரவண ஏனர் பூதரி முகுள பட்டீர கோமள முலை மீதே முழுகிய காதல் காமுக பதி பசு பாச தீர்வினை முதிய புராரிக்கு ஓதிய குருவே என்று உருகியும் ஆடி பாடியும் இரு கழல் நாடி சூடியும் உணர்வினோடு ஊடி கூடியும் வழிபாடுற்று உலகினோர் ஆசை பாடர நிலை பெறு ஞானத்தால் இனி உனது அடியாரை சேர்வதும் ஒரு நாளே. மருகன் எனாமல் சூழ் கொலை கருதிய மாம பாதகன் வர விடு மாய பேய்முலை பருகாமேல் வருமத யானை கோடவை திருகி விழாவிற்காய் கனி மதுகையில் வீழச் சாடிய சதமா புல் பொறுதிரு கோர பாரிய மருதிடை போய் அப்போதொரு சகுடுதையா மல் போர் செய்து விளையாடி பொதுவிய சேரிக்கே வளர் புயல் மருகா வஜ்ராயுத புறமதில் மா புத்தேடிகர் பெருமாளே. இப்பொழுது வசுமதி தேசிகன் அவர்களின் குரலில் இசையை கேட்கலாம்.
முருகமயூர சேவக சரவணயேனல் பூதரி முகுள பட்டீர கோமள முலை மீதே முருகமயூர சேவக சரவணயேனல் பூதரி முகுள பட்டீர கோமள முலை மீதே முழுகிய காதல் காமுக பதி பசு பாச தீர்வினை முதிய புராரி கோதிய குருவே என்று முழுகிய காதற் காமுக பதி பசு பாச தீர்வினை முதிய புராரி கோதிய குருவே என்று உருகியும் ஆடி பாடியும் இரு கழல் நாடி சூடியும் உணர்வினோடூடி கூடியும் வழிபாடூற்று உருகியும் ஆடி பாடியும் இரு கழல் நாடி சூடியும் உணர்வினோடூடி கூடியும் வழிபாடூற்று உலகினோராசை பாடர நிலை பெரு ஞானத்தால் இனி உனதடியாரை சேர்வதும் ஒரு நாளே.
முருகமயூர சேவக சரவணா, எடுத்த உடனே முருகனை விழிக்கிறார். எவ்வளவு அழகாக விழிக்கிறார். முருகனை எவ்வாறு விழிக்கிறார் பாருங்கள். இந்த பாடலும் அடியாருடன் சேரும் பாக்கியம் நான் பெறுவேனோ என்ற கருத்தை தெரிவிக்கிறார். இதில் கிருஷ்ணனின் திருவிளையாடல்கள் ஏழு நாம் காணப்போகிறோம். முருகா, மயூரா, சேவகா, சரவணா, எவ்வளவு அழகாக இருக்கிறது. முருகனே, மயில் மீது ஏறும் வீரனே, மயூரா என்று தனியாகவும் கூறலாம், மயூர சேவகா என்றும் கூறலாம். சேவகன் என்றால் வீரன், பாதுகாப்பவன் என்று பல பொருள் இருக்கிறது. மயூர சேவகா என்று நாம் இப்பொழுது எடுத்துக்கொள்ளலாம். மயூர என்றால் மயில் மீது ஏறும் வீரனே, சரவணா சரவணத்தில் உதித்தவனே. ஏனல் பூதரி முகுள பட்டீர கோமள முலை மீதே முழுகிய காதல் காமுக. இவ்வளவு பெருமைகளை உடைய முருகன் என்ன செய்கிறான் தெரியுமா? திணைப்புனத்தில் வள்ளிமலையில் மிகுதியாக திணைகள் விழுந்து விளைந்திருக்கின்றன. அந்த திணைப்புனத்தை காவல் செய்த அந்த மலைப்பெண் அணிந்திருந்த அழகுடைய தாமரை, அதாவது மலைப்பெண் வள்ளி, வள்ளியின் தாமரை அரும்பு போன்ற சந்தனம் அணிந்திருந்த அழகுடைய மார்பு, பட்டீர கோமள என்று வாசனை திரவியங்களை எல்லாம் அந்த காலத்தில் அணிவார்கள். அப்பொழுது இப்பொழுது அந்த குடுவையில் கிடைக்கிறதே, அப்படி கிடைக்காது. அதனால் வாசனை திர வாசனை திரவியங்களை அவர்கள் தங்கள் மார்பின் மீது ஆண் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவர்கள் அணிவார்கள். அந்த முலை மீதே இவன் மூழ்குகிறானாம். எப்படி அழகான இது ஒரு கற்பனை தான். அந்த அழகிய முலை மீதே அந்த மார்பின் மீதே மூழ்கி காதல் புரிகிறானான். அவன் காதலை எப்படி தெரியப்படுத்துவது மற்றவர்களுக்கு? அதனால் அருணகிரிநாதர் இந்த விதத்தில் அவர் தெரியப்படுத்துகிறார். பதி பசு பாசத்தீர்வினை. ப பதி என்றால் என்ன? கடவுள். பாசம் என்றால் பசு என்றால் என்ன? நாம் தான், அதாவது உயிர்கள். பாசம் என்றால் என்ன? தலை. அதனால் கடவுள், உயிர், தலை என்ற மூன்று தத்துவங்களின் முடிவான உட்பொருள். உட்பொருளை முதிய புராரிக்கு ஓதிய குருவே என்று. முதிய புராரி, அதை பழமையான திரிபுரத்தை எரித்தாரே அந்த சிவபெருமானுக்கு அவன் ஓதினானாம். ஓதிய குருவே. ஏனென்றால் யார் உபதேசித்தாலும் அவர்கள் குருவாக தான் இருப்பார்கள். அதனால் அவனை குருவே என்று துதித்து உருகியும் ஆடி பாடியும் இரு கழல் நாடி சூடியும்.
அப்படி துதித்து உள்ளம் குழைந்து உருகியும் அதனால் அந்த ஆனந்தத்தினால் நான் ஆடியும் பாடியும் அப்படி கழிக்கிறேன், நாம் மகிழ்ச்சி அடைகிறேன். முருகா மயூர சேவக சரவணா கார்த்தி முருகா மயூர சேவக சரவணா ஏனல் பூதரி முக்குள பட்டீர கோமள மொழி மீதே மூழ்கிய காத காமுக பத்திப்பசு பாச தீர்வினை முதிய புராரிக்கு ஓதி குருவே என்று அப்படி பாடி ஆடி பாடி மகிழ்கின்றேன். இரு கழல் நாடி சூடிய உன்னுடைய திருவடி இருக்கிறதே, அதை நாடி அதை என் தலையில் சூடிக்கொள்கிறேன். அவற்றை தலையில் சூடியும் உணர்வினோடு ஊடி கூடியும் வழிபாடுற்று ஞான உணர்ச்சியோடு முதலில் பிணங்கி, பிணங்கி என்றால் சண்டை அல்ல, ஆனால் ஒரு மனஸ்தாபம் மாதிரி ஒரு நாடகம். பிணங்கியும் அதாவது ஊடல் கொண்டும் அதனால் மீண்டும் இணங்கியும் கலந்தும் வழிபாட்டில் பொருந்தி நின்று உலகினோர் ஆசைப்பாடு அற, உலகினர் உலகினர் மேல் நான் வைத்திருக்கிறேனே அந்த ஆசைகளெல்லாம் அறவே அற்று போக, அதாவது அந்த ஆசைகள் இல்லாமல் போக, நிலை பெறும் ஞானத்தால் இனி நிலை பெற்றுள்ள பெரிய ஞான உணர்வு இருக்கிறதே அந்த உணர்வுடன் இனிமேல் உனது அடியாரை சேர்வதும் ஒரு நாளே. நிலை பெறும் ஞானத்தால் இனி உனது அடியார்கள், அந்த அடியார்கள் நிலை பெற்றுள்ள பெரிய ஞான உணர்வுடன் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அடியார்களுடன் நான் சேர்வது என்னாலோ எந்த நாளோ அந்த ஒரு நாள் உண்டாகுமா முருகா? நீ தருவித்தால் தான் அது உண்டாகும். அதனால் என்னை நீ கவனித்து நான் ஆடி பாடி உன்னுடைய இரு கழலையும் நாடி என் தலைமையில் சூடுகிறேன் முருகா, எவ்வளவு ஆனந்தமாக இருக்கிறது, என்னை மற்றும் அந்த அடியார் கூட்டத்தில் என்னை சேர்த்து விடு அப்பா என்று அவர் கூறுகிறார். அடுத்து என்ன கூறுகிறார்? கிருஷ்ணனுடைய லீலைகள். மருகன் எனாமல் சூழ்கொலை கருதிய மாம பாதகன், சகோதரி தேவகி மகன், சகோதரியார் கம்சனின், கம்சனை பற்றி கூறுகிறது. கம்சனின் சகோதரி தேவகி, தேவகியின் மகன் என்று கூட எண்ணாமல் தன் தங்கையின் தன் தன்னுடைய சகோதரியின் மகன் என்று கூட அவன் கருதாமல் சூழ்ச்சி சூழ்கொலை சூழ்ச்சி செய்து அவனை கொலை செய்வதற்காக அவன் எட்டாவது மகனாக பிறந்து விட்டான். அவன் எட்டாவது மகன் யாரோ கூறிவிட்டார்கள், இவன் ஜாதகத்தில் அப்படி இருக்கிறது, எட்டாவது மகன் மாமனுடைய உயிரை பறித்து விடுவான் என்று. அதனால் அந்த எட்டாவது மகனாக பிறந்த கிருஷ்ணனை எப்படியாவது அவனை தீர்த்து கட்ட வேண்டும் என்று பல சூழ்ச்சியை செய்தான். கருதிய மாம பாதகன், மாமன் யார்? கம்சன். அவன் பாதகன், பாவி, அவன் பாவி. வரவிடு மாய பேய் முலை பருகா, அவன் அனுப்பி வைத்தான். மாயத்தினால் வந்த பூத பூதனை என்ற ஒரு பேயை அனுப்பி வைத்தான். அந்த முலையினால் அந்த பாலை கொடுக்குமாறு, அந்த குழந்தைக்கு பால் கொடுக்குமாறு அனுப்பி வைத்தான். ஆனால் கிருஷ்ணன் என்ன செய்தான்? அந்த பாலையும் எடுத்தான், அவளுடைய உயிரையும் எடுத்துக்கொண்டான். பாலையும் குடித்தான், அவளுடைய பூதனியின் உயிரையும் குடித்தான். மேல் வரும் மத யானை கோடு அவை திருகி, அது மட்டுமா செய்தான். பின் அவன் மேல் அந்த குவலையா பீடம் என்னும் யானையை ஏவினான். அந்த யானையின் கோடு என்றால் என்ன? தந்தத்தை முறுக்கி அதனுடைய வாலை திருகி அதை அப்படியே அழித்தான். அவை திருகி, அதாவது யானை கொன்றான் என்ற அர்த்தம். அவன் நன்றாக அதை திருகி வளைத்து அதை பொடி பொடியாக்கி கிருஷ்ணன், கிருஷ்ணன் யார்? பாலகன், பாலகனை பற்றி கூறுகிறது. விழாவில் காய்கனி மதுகியில் வீழச்சாடிய, இதா இது மூன்றாவது மூன்றாவது திருவிளையாடல். வஞ்சனையாக இந்த கபிஸ்டாசுரன் என்ற ஒரு அரசன் அரசன் அசுரன், வஞ்சனையாக கபிஸ்டாசுரன் என்ற ஒரு அரக்கன், அரசனாகவும் இருந்திருக்கலாம், அரக்கன், அவன் என்ன செய்தான்? விழாமரமாக நின்றான். அங்கு ஒரு விழாமரம் இருந்தது, அதில் புகுந்து விட்டான். பிறகு வித்சாசுரன் என்ற ஒரு தேனுகாசுரன், அவர்கள் எல்லாம் இருந்தார்களே, அவர்கள் கன்றுகளாக இருந்தார்கள். இந்த கன்றை எடுத்து, கன்றின் காலை எடுத்து அந்த விழாமரத்தில் அடித்து அந்த விழாமரத்தின் காய் கனி எல்லாம் உதிரா உதிருமாறு, அந்த விழாமரமே அழிந்து போகுமாறு, அதாவது கபிஸ்டாசுரன் அசுரர்கள் எல்லாம், வத்சாசுரன் தேனுகாசுரன் அவர்கள் கன்றாக இருந்தார்கள், யாவரும் அழிந்து போகுமாறு செய்தான் அந்த கிருஷ்ணன். அடுத்து அச்சதம் மா புல் பொருது, பெரிய இறக்கைகளுடைய பறவைகளில் கேசி என்ற கொக்குடன் சண்டை செய்து அதை வாயை பிளந்தும் இரு கோரப்பாரிய மருதிடைப்போர், கோரமாக நின்ற இரண்டு மரு மருத மரங்கள், அது யார் என்றால் நளகோபன் மணிகிரீவன் என்று குபேரனுடைய பிள்ளைகள் சாபத்தால் அப்படி இருந்தார்கள். அதன் நடுவில் புகுந்து அந்த மரத்தை உடைத்து சாப விமோச்சனம் செய்ததை பற்றி தான் கூறுகிறது. அப்போது ஒரு சுக சகடு உதயா மல் போர் செய்து, முதலில் என்ன, அப்போது ஒரு சகடு உதயா, அருகில் இருந்த சகடு, சகடை சகடுக்குள் யார் இருந்தார்? சகடாசுரன் இருந்தான். சகடை உதைத்ததினால் அந்த சகடாசுரன் வீழ்ந்தான். பிறகு அந்த சகடாசுரன் உதைத்து சாணூரன் முஷ்டிகன் என்ற மல்லர்கள் மல்லர்களுடன் போர் செய்து விளையாடியும் பொதுவியர் சேவிக்கே வளர்ப்புயல் மருகா, இடையர்களின் சேரியில் வளர்ந்த மேகவண்ணன் சே வளர்ப்புயல் மருகா என்று கூறுகிறார். மேகவண்ணனாகிய கண்ணன், கண்ணன் என்ற திருமாலின் மருகா வஜ்ராயுதபுரம் அதில் மாப்புத்தேடிகர் பெருமாளை. வஜ்ராயுதம் என்றால் என்ன? குலிசம். குலிசம் என்ற ஆயுதத்தை தன்னிடம் வைத்துக் கொண்டிருக்கும் இந்திரனின் ஊராகிய பொன்னுலகத்தில் சிறந்த தேவர்கள் போற்றும் பெருமாளே என்று ஊருகியும் ஆடி பாடியும் உணர்வோழும் இரு இரு கழல் நாடி சூடியும் உணர்வினோடு ஆடி கூடியும் வழிபாடுற்று என்று பாடுகிறார். உலகினோர் ஆசை பாட பாடு அற நிலை பெரு ஞானத்தால் இனி உனது அடியாரே சேர்வதும் ஒரு நாளே என்று கூறுகிறார் அருணகிரிநாதர். அவருக்காக கூறுகிறார், நமக்காகத்தான் கூறுகிறார். அதனால் நாமும் அதையெல்லாம் உணர்ந்து அதே போல் நாமும் நடந்து கொள்ள வேண்டும்.
சாதாரணமாக முருகனிடம் நம்முடைய குறைகளையோ நோய்களையோ இதே போல் முன்பத்தியில் அவர் கூறுவார். ஆனால் முன்பத்தியில் என்ன கூறுகிறார்? முருகனுடைய பெருமையை கூறுகிறார் இந்த பாடலில். அதற்கு அடுத்த பத்தியில் கிருஷ்ணனை பற்றி அவர் அவதாரம், பத்து அவதாரங்களில் கிருஷ்ண அவதாரம் ஒன்று. அந்த அவதாரத்தில் அவர் செய்த நிகழ்ச்சிகளை எல்லாம் கூறுகிறார். முதலில் அதாவது கிருஷ்ணனான மாம கிருஷ்ணனின் மாமன் கம்சன். கம்சனுக்கு வசுதேவர் தேவகியின் எட்டாவது மகனால் சாவு வரும் என்று தெரிந்து அதனால் அந்த கிருஷ்ணனை சிறிய குழந்தையாக இருந்த பொழுதே கொல்ல வேண்டும் என்று பல சூழ்ச்சி செய்தான். அதுதான் கிருஷ்ணன் குழந்தையாக இருந்த பொழுது அந்த பூத பூதனையை அனுப்பி அனுப்பினான். அப்பொழுது இவன் எங்கு வளர்ந்திருந்தான்? அந்த இளம்பெண்ணாக கம்சன் அனுப்பி வைத்தான். அந்த வளர்ப்பு தாய் இருந்தாள். அப்பொழுது யசோதை இருந்தாள். யசோதை அந்த பெண்ணை பால் கொடுக்க சொன்னாள். அந்த பூதனை என்ன செய்தாள்? தன் தன் மார்பினில் மந்தனா என்ற ஒரு போதைப் பொருளை தடவிக்கொண்டு அவளுக்கு பால் கொடுக்கும் பொழுது எப்படியாவது விஷம் ஏற வேண்டும் என்று நினைத்தாள். ஆனால் அவன் என்ன செய்தான்? குழந்தை என்ன செய்தான்? அவள் உயிரையே குடித்து விட்டது. அடுத்தது வரவிடு மாய பேய் முலை பருகா என்று இதை கூறுகிறது. அடுத்து குவலாலய பீடம். கிருஷ்ணனும் பலராமனும் இப்படி போய்கொண்டே இருந்த பொழுது குவலயா பீடம் என்னும் யானை வந்தது. தங்களை கொல்ல வருவதை அவர்கள் கவனித்தார்கள். அதனால் கிருஷ்ணன் என்ன செய்தான்? அந்த தந்தத்தை ஒடித்து வாலை பிடித்து சுழற்றி யானையும் அதன் மீது இருந்த பாகனையும் கொன்றார்கள். மூன்றாவதாக விளாமரம். கிருஷ்ணரும் பலராமனும் யமுனா நதிக்கரையில் பசுக்களை மேய விட்டு விளையாடி கொண்டிருந்தார்கள். அந்த மேய்ந்த பசுக்கள் இடையே அனுப்பப்பட்ட கம்சனால் அனுப்பப்பட்ட வத்சாசுரன் அவன் கன்றுக்குட்டியாக ஆகிவிட்டான். கன்றுக்குட்டியாக இருந்து கன்றுக்குட்டிகளுடன் சேர்ந்திருந்தான். இந்த கபித்தாசுரன் என்ன செய்தான்? அங்க ஒரு விழாமரம் இருந்தது, அதில் புகுந்து விட்டான். இவனை எப்படியானும் கொல்ல வேண்டும் என்று. ஆனால் க கிருஷ்ணனுக்கு தெரியாததா? மாயையினால் அவனுக்கு எல்லாம் தெரிந்து விட்டது. இதனை அறிந்த கிருஷ்ணன் அசுரன் ஒளி ஒளிந்து கொண்டிருந்த அந்த மரத்தை அந்த கன்றின் காலை பிடித்து அதை ஒரு சுழட்டு சுழற்றி அந்த மரத்தின் மீது அடித்தான். கன்றும் இருந்தது, அந்த விழாமரத்தில் இருந்தான் இந்த கபித்தாசுரன், அவனும் இறந்து பட்டான். அடுத்தது கேசி என்ற பறவையாக வந்த வந்த அந்த பறவையையும் அழித்தான். அடுத்தது மருத மரம். மர உரலில் கட்டியிருந்த கண்ணன் என்ன செய்தான்? அந்த குபேரனின் மகன்கள் சாபத்தால் நளகோபன் மணிகிரீவன், ஏனென்றால் அவர்கள் குளித்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது நாரதர் அந்த பக்கமாக வந்த பொழுது கவனிக்கவில்லை. அவர்கள் நிர்வாணமாக மரம் போல நின்று நின்றிருந்தார்கள். வணக்கம் கூட தெரிவிக்கவில்லை. அதனால் மரமாக ஆக வேண்டும் என்று கூறி கிருஷ்ணனால் இந்த சாபம் நிவர்த்தியாகும் என்று கூற, இந்த கிருஷ்ணன் அந்த உரலை நடுவில் இழுத்து கொண்டு போகும்பொழுது அது இரண்டும் பிளந்து பிறகு அவர்கள் சாபம் நீங்கி ஓசை கேட்டு இருவரும் சாப விமோச்சனம் அடைந்தார்கள் என்று கூறுவார்கள். சகடாசுர வதம் என்பது இந்த சகடன் கிருஷ்ணரின் முதலாவது பிறந்த நாள் விமரிசையாக கொண்டாடிய பிறகு அந்த கிருஷ்ணரை குழந்தையை கீழே கிடத்தி விடும்போது அவன் காலடியில் அந்த சகடம் இருந்தது சகடம் இருந்தது அவர் ஓட்டும் அந்த சகடம் இருந்தது. அதில் அந்த சகடாசுரன் அசுரன் மறைந்து கொண்டிருந்ததினால் தான் அவனுக்கு சகடாசுரன் என்ற பெயர் வந்தது. இந்த குழந்தை கை காலை உதைத்த பொழுது அந்த கால் அந்த சகடன் சகடன் மேல் பட்டு இந்த சகடாசுரன் அழிந்தான் என்று ஒரு கதையும் இருக்கிறது. அந்த சிறு கால்கள் கால்களால் சிறு கால்களால் அவன் அழிந்து பட்டான். மல் போர் செய்து விளையாடி என்று குவலையாபிட யானையை கொன்றார் அல்லவா? அது கொன்ற பின் கிருஷ்ணரை மல்யுத்தத்திற்கு அழைத்தனர். சாணூரனுடன் போர் செய்து கை கால்களை முறித்தார்கள். அவர்களை அழித்தான். தோசாலா என்ற மல்லரையும் மற்ற மல்லர்களையும் எல்லா மல்லர்களையும் அழித்தார்கள் என்று இப்படியாக கம்சன் தன் சகோதரி மகன் தன்னை கொன்று விடுவான் என்று தெரிந்து அந்த ஏழு எவ்வளவோ நிகழ்ச்சிகள் நடந்தது. ஆனால் அருணகிரிநாதர் இந்த ஏழு நிகழ்ச்சிகளை மட்டும் இங்கு சொல்லுகிறார். கிருஷ்ணரை கொல்ல முயன்றும் முருகனின் மாயன் மாமனான மாயவனால் கம்சனையும் வதைத்து வெற்றி கண்டான் என்று கூறுகிறார். இப்படி இடையர்கள் சேரியில் வளர்ந்து பெருமானின் மகனே உன்னை தேவர்கள் உலகத்தில் மிகவும் போற்றுகிறார்கள் என்று அருணகிரிநாதர் பாடலை முடித்திருக்கிறார்.
முருகமயூர சேவக சரவணயேனல் பூதரி முகுள பட்டீர கோமள முலை மீதே முருகமயூர சேவக சரவணயேனல் பூதரி முகுள பட்டீர கோமள முலை மீதே முழுகிய காதல் காமுக பதி பசு பாச தீர்வினை முதிய புராரி கோதிய குருவே என்று முழுகிய காதற் காமுக பதி பசு பாச தீர்வினை முதிய புராரி கோதிய குருவே என்று உருகியும் ஆடி பாடியும் இரு கழல் நாடி சூடியும் உணர்வினோடூடி கூடியும் வழிபாடூற்று உருகியும் ஆடி பாடியும் இரு கழல் நாடி சூடியும் உணர்வினோடூடி கூடியும் வழிபாடூற்று உலகினோராசை பாடர நிலை பெரு ஞான இனி உனதடியாரை சேர்வதும் ஒரு நாளே. உலகினோராசை பாடர நிலை பெரு ஞானத்தால் இனி உனதடியாரை சேர்வதும் ஒரு நாளே. மருகன நாவல் சூழ்கொலை கருதிய மாம பாதகன் வரவிட மாய பேய் மூலை பருகாமேல் வருமத யானை கோடவை திருகி விழாவிற்காய் கனி மதுகையில் வீழ சாடிய சத்தமா ஒரு திரு கோரபாரிய மருதிடை போய் அப்போதொரு சகடுரையா மற்போர் செய்து விளையாடி பொதுவியர் சேரி கேவளர் புயல் மருகாவசாயுத புறமதில் மாப்பு தேளிர்கள் பெருமாளே. உருகியும் ஆடி பாடியும் இரு கழல் நாடி சூடியும் உணர்வினோடூடி கூடியும் வழிபாடூற்று உலகினோராசை பாடர நிலை பெரு ஞானத்தால் இனி உனதடியாரை சேர்வதும் ஒரு நாளே. ஏ.
அவர் என்ன சொல்கிறார் என்றால், உருகியும் ஆடி பாடியும் இருக்கழல் நாடி சூடியும் உணர்வினோடு ஊடி கூடியும் வழிபாடுற்று உலகினோர் ஆசை பாடர் பாடு அற நிலை பெரு ஞானத்தால் இனி உனது அடியாரை சேர்வதும் ஒரு நாளே என்று எப்பொழுதுமே அடியார்களை உயர்த்தி கூறுவார்கள். அதனால் நாம் அடியார்களாக இருந்து நம் நம்மையும் யாவரும் உயர்த்துமாறு நாமும் முருகனை வேண்டி அவன் புகழ் பாடி அவனுடைய அடியாராக இருந்து நாம் இங்கு வாழ்ந்தால் நாம் நன்மையே பெறலாம் என்பதை இந்த தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.